ம், சரி, ஆமா, காட்டுங்க. காய் காய் காட்டுங்க.
ஹாய்.
ஹாய். என்னதுக்காண்டி பிடிக்கும் உங்களுக்கு?
என்னது இனிக்கு முடியுமா?
ஏன்?
டேஸ்டாகவும் இருக்கு.
ம், சரி, ஆமா, காட்டுங்க. காய் காய் காட்டுங்க.
ஹாய்.
ஹாய். காயோ அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
வினிஸ்.
நான் வினோத்.
ஓகே ஓகே ஆமா, ஓகே.
அம்மா.
வெள்ளம்.
இன்றைய தினம் வந்து என்னடா ஒரு வீடியோ ஒன்று எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன இருட்டு நேரம் என்ன வீடியோ எடுக்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வெள்ளிக்கிழமை நான் தினம் என்ன
இருட்டு நேரம் இல்லை, இரவு நேரம்.
வெள்ளிக்கிழமை நாள்.
பிரியாணி என்ன சாப்பிட போகிறோங்க?
சி பிரியாணியில்
பிரியாணி இல்லை, சாப்பிடல, வெள்ளிக்கிழமை இல்லை.
பிரியாணி இல்லையா?
வெட்டு பானம் ஜாமும்
ஓ ம்
டீ.
மாத்திரை தண்ணி.
டீ.
ஓகே, இன்றைய வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் இந்த நைட் சாப்பாடு, அதாவது வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் வீட்டில் வந்து பெரும்பாலும் இரவு நேரம் சமைக்கிறதில்ல, குறைவு. நம்ம சமைக்கிற நாங்கள் அந்த பான் பண்ணி சாப்பிட்றோம், எங்களுக்கு விருப்பம்.
புட்டை வைக்கிறாங்க, இடியப்பம் வைக்கிறது.
நம்ம இரவு இல்லை, அது வெள்ளிக்கிழமை வந்து மரக்கறி வந்து சாப்பிட இல்லாது.
நல்லா இருக்கும். வெள்ளி ஞாயிறுல
வெள்ளி நீங்கள் ஞாயிறுல சாப்பிட்றீங்க?
என்னது?
ஓகே, அப்போ எங்களோட வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சாரி வெள்ளிக்கிழமை வந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு பான் உண்டு. என்ன இங்கே வருமா பக்கெட் பான்,
வெட்டுப்பான்.
பக்கெட் பால்.
வெட்டு பானை விட பக்கெட் பான்னு சொல்லலாம்.
வெட்டுப்பான்.
இங்கே வந்து நாங்கள் பக்கெட் பான் தான் சொல்கிறோம் நாங்கள்.
அடுத்தவங்க உங்களுக்கு பிடிச்ச ஜாம்
ஏன்?
ஓகே, இதுன்ற விலை பார்த்தீங்கன்னா 200 ரூபா. என்னம்மா 200 ரூபா அந்த விலை வந்து.
ம்.
ஆனால் இது கொஞ்சம் இந்த மற்ற பானைகளை விட இது கொஞ்சம் இனிப்பு தன்மை மாதிரி எனக்குன்னா அப்படித்தான் ஒரு நல்ல ஒரு பானை உண்டு.
டேஸ்டா இருக்கும். இது
அப்போ இதையும் வாங்கி மற்றது வந்து வினுசுக்கு விருப்பமான என்னடா வினுசு இது
ஏன்?
ஜாம்.
srilanka ஜாம். சரியோ, இதான் எங்களோட யாழ்ப்பா இலங்கை ஜாமா, இதான் எங்களோட இலங்கை ஜாம். மற்றது பார்த்தீங்கன்னா இது எங்களோட வீட்டு டீ.
டீ. டீ.
உங்க வீட்டு டீ
ஓகே, பால் டீயோட எங்களோட பானையை வந்து நாங்கள் துவச்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல இருக்கு. என்ன?
தோச்சி முதல் மினிசுக்கு
நல்லா தானே
ஓ
தீத்தி விடுங்க. என்ன முதல்
இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
மினிஸ்
மோங்காளி நீங்களா வினுசு?
பின்ன அந்த வடிவுக்கா அது இருக்குது.
சரி,
நித்திர அளவு வர்ற வரைக்கும் நான் மினிசுவை பார்க்க
அதுதான். ஆனால் கொஞ்சம் அவன் குளிக்கிறவன் ஒவ்வொரு நாளும். நேற்று குளித்தது அப்படி இருக்கு வினுசு? நேற்று என் வீடியோவை ஏன் அழுத நீ? நேற்று என் வீடியோவில்
அழுது அழுது வந்து போகுறேன்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அதுக்கு அழுகுற வீடியோ தெரியாது உனக்கு.
இன்னும் தேய்ச்சி போட்டு டக்குன்னு வச்சு
ஏன் உனக்கு என்ன சுடுதண்ணியால ஊற்றினாங்க?
தண்ணி ஊற்றி
அவ வினுசு அழுது போட்டான். நானும் சொன்னேன், அச்சோ கடவுளை வினுசு அழுது கொண்டு போப்புறானோ. பிறகு நம்ம சமாளித்து கொண்டாந்தாச்சு.
நான் போட்டேன் பின்னால தெரியுமோ.
ம் சரி, ஓகே. நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கு போகிற முதல்ல எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற வீடியோ ஏன்னா பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொடுத்து உடனுக்குடன் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பானை வந்து ஓப்பன் பண்ணுவோம்.
பானை.
சரியோ?
ம்.
வீடியோ அதாவது
அது நல்ல பேப்பரால் சுற்றி தான் கிடக்கா.
இது கோல் தங்கம் தங்கம்.
இந்த பான் சாப்பிட நீங்களோ?
சாப்பிடுமா?
ம். எனக்கு பிடிக்காது பட்டு.
இது வந்து பானை காட்டுறேன். சரியோ? எனக்கு அம்மா விருப்பம் என்னதுக்காண்டி பிடிக்கும் உங்களுக்கு?
என்னது இனிக்கு முடியுமா?
ஏன்?
டேஸ்டாகவும் இருக்கு.
மற்ற மாதிரி வைங்க.
அந்த மாதிரி பிடிக்கும்.
இதுல வட்டிவுக்கு காசு போடுங்க.
விருப்பமானாக்கள் வந்து எடுத்து சாப்பிடலாம். சரியோ?
ம்
இதை வந்து நாங்கள் தட்டில் வச்சு விட மாட்டோம்.
வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்க சாப்பிடலாம்.
அவங்களுக்கு விருப்பம் மாட்டா ஒரு ஆள் எடுத்து சாப்பிடலாம். எனக்கு கவனம்
ம்
கீழே போடாது.
வச்சு ஓகே.
சரி, அடுத்து சாப்பிடுங்க மினிஸ்.
இங்கே வருமா அது மிளகு.
அது இந்த ஃபன் சொஃப்டான.
ஜாம் பூசிக்கொண்டு மினிஸ்.
நாங்கள் ஜாமியா முக காட்டுறோம். சரி, இங்கே பாருங்க.
ம் இது வந்து ஸ்ட்ராபெரி ஜாம்.
இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி ஜாம்.
சூப்பர் ஜாம்.
சரியோ? கரண்டி வேணுமா வேணும் சார்?
அப்போ என்ன தலை போடுறது?
சரி, ஓகே. இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ
சரி மினிஸ்.
கலந்த நாக்கு கொடுக்க போகிறோம். இல்லை பெரியம்மா
இல்லை, நான் உங்களை பூசி பூசி செய்யலாம்.
சரி, நான் சாப்பிட மாட்டேன்.
சரி, ஆமாம், நீங்கள் டீ எடுங்க.
எனக்கு டீ வேணும், எனக்கு ஜாம்பு சாதங்க.
ஏன்
உங்களுக்கு வேணாமே?
ம் சரி, நான் இனிப்பு சாப்பிடுவேன்.
ஏ ஜாமுண்டா பிடிக்கும். பானோட ஜாம் சாப்பிட்றேன்டா பிடிக்கும்.
மத்தியானம் விளங்கிய குடிச்சிட்டேன்.
என்ன? சரி,
நான் இப்போ 3 பயந்து கௌதம் மரான் 3 டீ கொண்டு வந்தேன். எனக்கு இல்லாமல்
3 டீயா? ஓகே. கவனம் வந்து இப்போ என்ன வச்சார் அப்போ வேற இல்லை.
இதான் எங்களோட ஊர் வெட்டுப்பான்.
வெட்டுப்பான்.
இதுதான் நாங்கள். ஆமாம், அப்போ இந்தாங்க, இந்த பானை பிடிங்க.
ம் ம் நல்ல சொப்டாக இருக்குது தெரியுமா?
இதை பிடிங்க, இதை பிடிங்க.
இங்கே பார்த்தீங்களா?
அதான் நான் பெரியம்மா நல்ல வாழ்ந்து
நல்ல சொப்டாக இருக்குது.
இப்போ சொல்லக்கூடாது என்னடா இப்போ பானெல்லாம் சாப்பிட்றது வீடியோவில் காட்டுறீங்களேன்னு. என்ன செய்கிறது, நாங்கள் எங்களோட வீடியோவுக்கு இப்படியான ஒரு வீடியோ போடுவோம் நம்ம எங்களோட சேனல்லையே.
என்கிட்ட ஒன்றுமில்லை எடுக்கிறதுக்கு.
அப்படி என்று இல்லை, கொஞ்சம் போகலாம், ஆனால் கொஞ்சம் பிழைச்சி போட்டு இந்த
எல்லாம் எடுக்கலாம்.
வீடியோ எடுக்கணும் போனாலும் பிழைச்சி.
அதாவது ஒரு வீடியோ எடுக்க போனாங்க, ஆனால் அது வந்து சரிப்பட்டு வேற இல்லை.
நான் பள்ளிக்கூடத்தில் வேற கீழே கீழே இருந்து இருந்து அமர்ந்தேன்.
ஏ ஐயா,
ஏ
அப்படி வைக்கிற பெரியம்மா பேக் அப்படி இருக்குது.
ஆ அதுகிட்ட ஃபோன் பண்ணி எடுத்துருக்கலாம் அம்மாவுக்கு.
என்ன?
ஏன்னா வீட்டை அந்த கேஷ் வந்து நிற்குதுல, அதை சொல்லி நான் கொண்டு வந்துருப்பேன்.
அம்மாவுக்கு அங்கே வந்து
ம் கடைசியில் கால்.
சரி, ஓகேயா? சரி, நாங்கள் பூசிக்கொண்டே இருக்கிறோம். சரி, நாங்கள் மீன்ஸ் டிஎம்க்கு அடுத்து ஜாமியம் எடுத்து இருக்கா சாப்பிட்டு காட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓ
இங்கே ஒரு சின்ன ஒரு மாடிப்பா
வேட்டுக்கு வேட்டுக்கு.
ஆ ம் போதும் பெரியம்மா.
இந்த புட்டுகளை வைக்கிற ஃப்ரீயாக வெள்ளிக்கிழமை இதை பண்ணி சாப்பிடலாம் மேம்,
ம்
ம்
நல்லா இருக்கும். அம்மனுக்கு திடீர்னு ஒரு பக்தியோட நிற்கிறா.
இந்த வெள்ளிக்கிழமை
நான் கோயிலுக்கு போகல இன்றைக்கு.
நாங்கள் வெள்ளி ஞாயிறுல எல்லாம் சாப்பிடல. ஞாயிறுலேயே சாப்பிட்றேன் மச்சான்.
அதான்.
அம்மா சாப்பிட்றீங்களா?
இவன் சாப்பிடுவேன்.
ம் நான் சாப்பிட மாட்டேன் பெரியம்மா, படிக்க
இது பார்த்தீங்கன்னா ஜாமுக்கு வந்து ஜாமெல்லாம் பூசிட்டு இருக்குது. அதோட அப்படி எடுத்து என்னென்ன வேணும் சார்?
ஊற விட்டுட்டு
ஊற விட சரி கொஞ்சம் நேரத்தில் அதுக்கே தொமாரண்டு விடும்.
ஓ, உண்மையிலே பானுக்கு வந்து இப்படி தொட்டு சாப்பிட்றது வந்து எனக்கு பிடிக்கும். ஏன்னா
ம்
எனக்கு பிடிக்காது பான். பிடிக்காத சாப்பாடுனாலே பான் தான்.
நாங்களும் சின்ன படியெல்லாம் என்ன வேணும்?
ம் நாங்களே சாப்பிட, நீங்கள் சாப்பிடக்கூடாது.
ம் ம் எப்படி இருக்கு வினுஷ்? சரிதான் பாட்டு பாடி விடு இந்த மட்டும்.
ம்
சரியா?
ஆ பானை எடுத்தா வினுசு வினுசு
டல்லா போகுதுடா வீடியோ, நம்ம நார்மலாக போய் கொண்டு இருக்குங்க.
ம்
ம் இரவு நேரம் தானே, நான்
சாப்பிடுங்க. பானை எடுத்து
ம்
உனக்கு ஜாம் பூசுறேன். சரியா? பானுங்க ஜாம் பூசுறேன். நீ நல்ல நல்ல ஒரு இறுக்கி சத்தமாக ஒரு பாட்டு ஒன்று பாடு.
பூசி கொடுங்க அவனுக்கு.
ம் அந்த வீட்டுக்காரர் கூப்பிடணும், யாருன்னு கேட்கணும், யார் குள்ளாறு என்னதுண்டு.
என்ன பாட்டு? இளையராஜா.
ம் சரி, இல்லை ரைட்.
ம்
ம் சரி, சும்மா ஒரு பாட்டு பாட்டு பாடு, நல்ல பாட்டா பாடு.
என்ன பாட்டு பாடுன்னு சொன்னாங்க?
கூட ஜாம் பூசிதல்லமா.
மாமன் கிட்ட
ம் இளையராஜனை பாடுன்னு சொல்லி போட்டு மாமா விட்டாவா?
அந்த பாட பாட அடிப்பேன் மர்ம பித்தா.
இளையராஜா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன பாட்டு தெரியுமா பாடுற?
பாடு, வேற பாட்டு ஒன்று பாடு.
அறிவிப்போல்
ம் அது என்னடா, அதைத்தான் நான் பாடுறேன் ஒவ்வொரு முறை.
ம் அது கதை சொல்லுவான்
ம்
அடிக்க சொன்னா நான் பாடமாக்கி வைப்பேன்.
ஒரு பாட்டுண்டா தட்டுறது.
அவன் தான்.
ஆ சரி, ஒரு பாட்டு பாட்டு, நல்ல பாட்டா முடிப்பேன், முடியோட பாட்டு. இந்தா பானம் தந்தாச்சு, இந்தா. சரி சரியா, ரைட்.
அந்த அருவி போல் அங்கு தருவாய், அந்த அறிவிப்பும் இங்கு சிறுவாய், அந்த துமிரடி துமிரடி ஆயிடுச்சு
ம் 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 ம்
பிள்ளைண்டி ஊத்துப்பட போகுது.
நூலாவ என்னுயிர் உன்னோடு 10 லட்சம் தர என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம்.
ம் ம்
எங்க எங்க
பள்ளிக்கூடத்துக்குள்ள டீச்சரை கேட்க தான் இவர் என்ன பிரச்சனை செய்கிறாரோ ஒன்றும் இருக்கா?
நல்லா தானே இருந்தீங்க.
அதுதான்.
ஆ என்ன நடந்த
ம் வேணும், இந்தா சாப்பிடு.
நீங்க பாட்டு பாட சொல்லிட்டு பெரியம்மா திருப்பி தானே வருவீங்க.
நல்லா தான் போய் கொண்டு இருந்த.
டீச்சர் என்ன அடிச்சவா உண்டைக்கு?
ஓ
ஆ ரைட், ஆட்டாங்க. ம் சரி சரி, ஓகே.
ஓ
நாங்கள் இப்படியே வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கையில அது நாங்கள் வந்து வீடியோ சரியா வீடியோ
ம்
ம்
முடித்தா தானே இனிமேல் எடிட் பண்ணி இனிமேல் எத்தனை மணிக்கு வீடியோ போடுறது?
அப்லோட் ஆக்கி
ம்
பார்க்குற ஒரு 3000 3800 பேருக்குனாலும் நாங்கள் ஒரு நல்லா இதாக இருக்கணும் சப்ஸ்கிரைபருக்கு என்ன, அதுலேயும் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் பார்ப்பினோம் என்ன.
ம்
ம் அப்படியே. ம் ம்
இது ஒரு நாள் பார்க்காம இருக்க மாட்டாங்க வீடியோ.
ஊத்த விட மாட்டேன். பிள்ளைண்டி எப்படி ஐயா அது டீய
ம் ம்
சரி பார்த்துப்பா.
ஓகே. உண்மையாக வந்து சும்மா நான் நார்மலாக எடுத்துலாம் வீடியோ, மற்றபடி ஒன்றுமே இல்லை. என்ன மாதிரி காசியன் வீடியோ முடிப்போமே. எத்தனை நிமிஷம் வந்துட்டியா?
8 நிமிஷம் வந்து
8 நிமிஷம் வந்துட்டா. அது நீங்கள் வேறு ஏதாச்சும் கருத்து நான் சொல்ல போகிறீங்களா பினிசு?
ம்
ம் ஓகே, நாளைக்கு நல்ல மச்சமே நான்
என்ன ஆடுது?
ஜாம்.
காய்ச்சி நம்ம வீடியோ எடுப்போமே நம்ம நாளைக்கு.
நாங்கள் சனிக்கிழமை பள்ளிக்கும் இல்லை.
ம் ம்
ம்
ம்
நூற்றப்பதி பல்லு கூட வெளியே ஒன்று.
இன்னும் கட்டி இழுக்கிறதுல எங்கட வாடு சரி கூப்பிடுறதுலையே.
ம்
நாளைக்கு மினி உனக்கு ஒரு பிடிச்ச சொல்லு செய்வான்.
நல்லா சொல்லிட்டேன் பெரியம்மா.
ம்
ஐயோ,
நீங்க மறந்து போனீங்க.
நான் என்னன்னு சொல்ல
என்னது
சூப் வச்சு தாங்க பெரியம்மா.
என்னத்துக்கு
என்னத்துல இருந்தாலும் நல்லா இருக்கும் பெரியம்மா வெயிலுக்கு.
எனக்கு சுப்பு கேட்டுக்கோ.
ஆ, அப்போ நாளைக்கு சூப் வைங்க குடிப்போம்.
உண்மையா குடிப்பா மேடம் என்ன?
உண்மையா? ஓ.
சரி ஓகே, நாளை அந்த சூப்போட வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்வோமா?
இறாலெல்லாம் போட்டு குடிச்சு என்ன இறாலெல்லாம் போட்டு மரக்கறி எல்லாம் போட்டு வைக்க நல்லா இருக்கும்.
ஓ
என்ன சூப்போ இறால்லையோ?
ஓ நல்லா இருக்கும்.
ஓ, என்ன நாளைக்கு தானே பாருங்க சூப்
ஓ நல்லா இருக்கும் இறால் சூப்பு.
சரி ஓகே, பார்த்தீங்களா இந்த வெள்ளிக்கிழமை பே என்ன மாதிரி கடிக்குதுன்னு.
குடிக்க போகிறேன்.
சரி, அதுக்காண்டிலே வேற்ற கடைக்கு வேற்ற கதை உதாரணத்துக்கு தான் சொன்னேன் நாங்கள்.
ஓகே இதோட வந்து ஓகே நாங்கள் வந்து இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
இப்போ
நாளைக்கு நாள் வீடியோவில் பார்ப்போம்.
சந்திப்போம்.
சரி சூப் வீடியோவில்.